வணக்கம். இன்னைக்கு தலைப்பு செய்தியே என்னை வெகுவா பாதிச்சது. அது என்ன என்பதை தான் உங்ககிட்ட இப்போ நான் சொல்ல போறேன். கள்ளக்குறிச்சியில பதினாறு பேர் விஷச்சாராயம் குடிச்சு உயிர் இழந்திருக்கிறாங்க. இது ரொம்ப துயரமான ஒரு சம்பவம். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா பல பேர் இன்னும் மோசமான ஒரு நிலையில தான் ஆஸ்பத்திரிகள்ல இருக்கிறாங்க. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். நேற்றைய முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை, கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல விஷச்சாராயம் விற்பனை நடந்திருக்கு. அது நிச்சயமா வழக்கம் போல நடந்த ஒரு வியாபாரம் தான், புதுசா ஒன்றும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அதை பல பேர் அன்று அருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு நள்ளிரவில் இருந்து அதை அருந்திய பலருக்கு வாந்தி வந்திருக்கு, வயிற்று வலி வந்திருக்கு. அதனால கள்ளக்குறிச்சி அரசு கல்லூரி மருத்துவமனையில நேற்று அதிகாலையிலிருந்து நிறைய பேர் வந்து சேர ஆரம்பிச்சாங்க, வயிற்று வலி, வாந்தி என்று. அதுல பல பேர் தொடர்ந்து இறக்கவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில வந்து சேர்ந்தவங்கள ஒரு பத்தொன்பது பேரை உயர் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இன்னும் பல பேரை சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு பல தொடர் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற இடங்களிலிருந்து டாக்டர்கள் குழு கள்ளக்குறிச்சிக்கு விரைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற மருத்துவமனைகளிலிருந்து தேவையான மருந்துகள் கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடி இப்பொழுது இந்த கள்ளச்சாராய விவகாரத்தை விசாரணை செய்து வருகிறது. முதல் கட்ட விசாரணையில் பாக்கெட் மூலம் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என்றும், அதை விற்ற கோவிந்தராஜ் என்கின்ற கண்ணுக்குட்டி என்பவரை, நாற்பத்தி ஒன்பது வயதாகும் அந்த கண்ணுக்குட்டி என்பவரை போலீஸ் கைது செய்துள்ளது. அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் கள்ளச்சாராயத்தை பறிமுதல் செய்துள்ளார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு உடனடியாக தமிழக அரசு இரண்டு அமைச்சர்களை கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வைத்துள்ளது. அதில் ஒருவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள், இன்னொருவர் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள். இந்த இருவரும் கள்ளக்குறிச்சியில் தற்பொழுது மருத்துவமனைகளில் தங்கி அங்கு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார்கள். இச்சம்பவம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் ஸ்ரவன்குமார் ஜடாவத் என்பவரை பணியிட மாற்றம் செய்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் சமை சிங் மீனா தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் மதுவிலக்கு அமலாக்கத்துறையினர் பல பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இன்னும் பல போலீஸ் அதிகாரிகளையும் காவலர்களையும் பணியிடை நீக்கம் செய்துள்ளது தமிழக அரசு. இந்த மாதிரி கள்ளச்சாராயத்திற்கு உயிரிழக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது முதல் தடவை அல்ல. போன வருடம் எக்கியார் குப்பத்தில் பதினைந்து பேரும் செங்கல்பட்டில் எட்டு பேரும் கள்ளச்சாராயத்திற்கு உயிரிழந்தார்கள். அதனால் இது அரசின் பொறுப்பு என்று மக்கள் விட்டுவிட்டு பின்னர் அவதிப்படுவதில் எந்த உபயோகமும் இல்லை. நிச்சயமாக கள்ளச்சாராயம் அவரவர் பகுதியில் விற்கப்படுகிறது என்பது நிச்சயம் நமக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது அமைதி காக்காமல் உடனே அதற்கு எதிர்த்து போராட வேண்டும். அந்த கள்ளச்சாராயத்தை நம் பகுதியில் இருந்து ஒழித்தே ஆக வேண்டும். அதுவரை இளைஞர்களும் பெண்களும் அந்த ஊர் பெரியவர்களும் ஓயக்கூடாது. இப்படி செய்தால் கள்ளச்சாராயம் ஒழியும். அரசும் இரும்பு கரம் கொண்டு இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுபவர்களையும் அதற்கு ஆதரவாக செயல்படும் போலீஸையும் மிக கடுமையாக தண்டித்தால் கள்ளச்சாராய வியாபாரங்கள் ஒழியும். நன்றி. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் பகுதியில் ஏதாவது கள்ளச்சாராயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா என்பதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான செய்திகள் அல்லது மிக சுவாரஸ்யமான செய்திகள் இனிமேல் உங்களை தினமும் வந்து சேரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.